திமுகவின் குடும்ப அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் பா.வளர்மதி சூளுரைத்திருக்கிறார். சென்னை புறநகர் மாவட்டம் சார்பாக தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத விடிய அரசை கண்டித்தும் அதிமுக ஆட்சியின் 4.5 ஆண்டு சாதனையை விளக்கும் பொதுக்கூட்டம் கோவிலம்பாக்கம் எஸ். கொளத்தூர் சாலையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் கழக மகளிரணி செயலாளருமான பா.வளர்மதி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் சென்னை புறநகர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான KP Kandan, தலைமை கழக பேச்சாளர் கோபி காளிதாஸ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பொதுக்கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் பா.வளர்மதி, திமுகவின் குடும்ப அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என தெரிவித்தார்.
திமுகவை வளர்த்து ஆளாக்கி உருவாக்கின எல்லாரையும் ஓரங்கட்டிட்டு மகனுக்கு மந்திரி பதவி கொடுத்து, தங்கச்சிக்கு எம்பி பதவி கொடுத்து, அது மருமகனை கூட வச்சு மொத்தமே குடும்ப கட்சியில ஆட்சி நடத்திட்டு இருக்கிறீங்க. குடும்ப கட்சி. இந்த குடும்ப ஆதிக்கத்தை ஒழிக்கணும். இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா தயவு செய்து வர்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்தில்.